Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல நேத்து நடந்த பிரச்சனையை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் வந்து ரெண்டாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல இரண்டாவது ரவுண்ட்ல ஒரு குரூப் கேம் ஆடி இருப்பாரு. அதனால பல சர்ச்சைகள் வந்துச்சு. நேத்துக்கான எபிசோட்லயே பார்த்திருப்பீங்க. நேத்து எனக்கு சின்ன வேலை இருந்ததுனால என்னால வீடியோ பதிவு பண்ண முடியல. அந்த பிரச்சனையை பத்தி தான் இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் முத்து நீ பண்ணது தப்புடா, உனக்கெல்லாம் தைரியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து ரொம்பவே ட்ரிகர் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல மஞ்சரியா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல எப்படியாவது முத்துவை சாய்க்கணும் அப்படிங்கறதான அவங்களோட எண்ணமா இருக்குது. அவங்களும் கூட்டணி சேர்ந்து முத்து தவறானவன் அப்படிங்கறத பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அடமானம் கட்டவங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இந்த விஜய் டிவியை பொறுத்தளவுல எப்பவுமே முத்துக்குமரனை தப்பா காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே பல வேலைகள் பண்றாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் பண்ணது சரின்னு நான் சொல்லவே வரல. அதுக்காக இந்த வீட்டுல வேற யாருமே தப்பு பண்ணலையாடா, எதுக்குடா இந்த பிரச்சனையை இவ்வளவு பெருசுபடுத்திட்டு இருக்கீங்க? இதே டாஸ்க்ல முதல் ரவுண்ட்லயே ஜாக்லின் வந்து கூட்டணி சேர்த்துட்டு தானே ஆடினாங்க. அதாவது கடைசியா 5 பேர் விளையாடும் போது ரயான், சௌந்தர்யா, ஜாக்லின், மஞ்சரி, பவித்ரா இந்த 5 பேரும் கேம் ஆடும் போது ஜாக்லின் என்ன பண்றாங்க, பவித்ராவை கூட்டணி சேர்த்துக்கிட்டு மஞ்சரி அவுட் பண்றாங்க. அதுக்கப்புறமா பவித்ரா வெளியே போறாங்க. ஜாக்லின் வந்து திரும்ப சௌந்தர்யா கூட கூட்டணி சேர்த்துக்கிட்டு தான் ரயானுக்கு எதிராக விளையாடுறாங்க. இந்த இடத்துல Bigg Boss தடுத்திருக்கலாம், இல்லனா அதை பேசு பொருள் ஆக்கிருக்கலாமே. இதுவரை யாருமே அதை பத்தி பேச மாட்டேங்கானுங்க. இப்படிதான் முதல் ரவுண்ட பொறுத்தளவுல ரயானுக்கு 5 பாயிண்ட், சௌந்தர்யாவுக்கு 4 பாயிண்ட், ஜாக்லினுக்கு 3 பாயிண்ட், பவித்ராவுக்கு 2 பாயிண்ட், மஞ்சரிக்கு 1 பாயிண்ட் கிடைக்குது. அதுக்கப்புறமா இந்த டாஸ்கோட ரெண்டாவது ரவுண்ட் அறிவிக்கிறாரு Bigg Boss. இந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன நினைக்கிறாரு, முதல் ரவுண்ட பொறுத்தளவுல பாயிண்ட் எடுத்தவங்களுக்கு இந்த ரெண்டாவது ரவுண்ட்ல பாயிண்ட் கிடைக்க கூடாது, முதல் ரவுண்ட்ல பாயிண்ட் கிடைக்காத எல்லாருமே ஒரு அணியா சேருவோம் அப்படிங்கிற மாதிரி 5 பேர் சேர்ந்த கூட்டணியை உண்டு பண்றாரு. டாஸ்க் நடக்குது. அவர் நினைச்ச மாதிரியே அந்த 5 பேரையும் அவுட் ஆக்கிடுறாரு. அதே நேரத்துல அவர் நினைக்காத மாதிரி ராணுவ வந்து முத்துக்குமரனை அவுட் பண்ணிடுறாரு. உண்மையாவே நான் சொல்றேங்க, ராணுவ மாதிரி ஒரு துரோகியை பார்க்கவே முடியாது. இதுவரையா முத்துக்குமரன் 3 இடங்கள்ல ராணுவ நம்பி ஏமாந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். திரும்ப திரும்ப இவனை எதுக்காக நம்புறான், ராணுவ நல்லவன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் எதுக்காக பல இடங்கள்ல சொம்பு தூக்குறான் அப்படிங்கிறது எனக்கும் புரியல. என்ன பொறுத்தளவுல ராணுவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், 3 பேருமே முத்துவை பல இடங்கள்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ராணுவ நீ பண்ணது தப்புடா, நம்ம எல்லாம் பேசி வச்சுதானே விளையாண்டோம், 5 பேர் அவுட் ஆனதுக்கு அப்புறமா எல்லாரும் தனித்தனியா கேம் ஆடணும் அப்படிங்கிறது தானே நம்மளோட அலையன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் ராணுவ வந்து இதுதான் என்னோட கேம், நான் தனியா தான் ஆடுறேன், யாரு கூடயும் கூட்டணி சேரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதனால நேத்து ஃபுல்லாவே பல தர்க்கங்கள் வந்துச்சு, அதெல்லாம் பார்த்திருப்போம். இன்னைக்கு காலையிலையும் இதை பேசு பொருள் ஆக்குறாங்க. வேற யாருங்க, மஞ்சரி, ஜாக்லின், ராயான் இந்த 3 பேருமே காலையில விடிஞ்சதுல இருந்தே வெளியே உட்கார்ந்து அதை தான் பத்தி பேசிட்டு இருக்கானுங்க. முத்துக்குமரன் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான். அவங்களோட 5 பேர் கொண்ட அணி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, நம்ம அணி ரொம்பவே வீக்கா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரன் வந்ததுக்கு அப்புறமா இந்த கேள்விகளை அவர்கிட்டையும் கேட்கிறானுங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து இப்படி ஒரு கூட்டணி போட்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றாங்க. முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறாரு, இல்லப்பா முதல் ரவுண்ட்ல உங்க எல்லாருக்குமே பாயிண்ட் இருந்துச்சு, பாயிண்ட் இல்லாதவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தான் விளையாண்டமே தவிர எங்க டீம் ஸ்ட்ராங் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இருந்தாலும் இந்த இடத்துல இந்த குள்ளநெறி கூட்டத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கறதான் முழுக்க முழுக்க அவங்களோட எண்ணமா இருக்குது. அதுலயும் மஞ்சரி எல்லாம் சொல்லவே வேண்டாங்க. மஞ்சரி தன்னை நியாயப்படுத்திக்கணும், தான் சொல்றதுதான் சரின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல நடந்த பிரச்சனைகளை கொண்டு வருவாங்கல்ல, அதே மாதிரியே பொம்மை டாஸ்க்ல நானும் பவித்ராவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்காக இடையில வரல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. மஞ்சரி செங்கலோ செங்கல் டாஸ்க்ல பவித்ரா பொம்மையை எங்க வச்சிருந்தாங்க? மார்போட அணைச்சு வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து எப்படி முத்துக்குமரன் புடுங்க முடியும்? கொஞ்சமாவது லாஜிக்கா பேசினா நல்லா இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த ரயான் வந்து நான் ரொம்பவே ஸ்ட்ராங்கான பிளேயர், என்ன அவுட் பண்றதுக்காக தான் நீங்க 5 பேர் சேர்ந்து இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. முத்துக்குமரனுக்கு செம காண்டாயிருது. திரும்பவும் ரயான் வார்த்தையை விடுறாரு, என்ன பார்த்து பயந்துட்டீங்க அப்படிங்கிற வார்த்தையை விடுறாரு. உடனே முத்துக்குமரன் வந்து உன்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நீ எல்லாம் பெரிய ஆள்லாம் கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா தானங்க, இந்த டாஸ்க் ஸ்டார்டிங்லயே முதல் 2 ரவுண்ட்ல ஃபாஸ்டா ஓடி மணி அடிச்சு போட்டோவை எரிச்சது முத்துக்குமரன் தான். ரயான்லாம் பின்னாடி தான் நின்னுகிட்டு இருந்தான். இவனை பொறுத்தளவுல இவன் மட்டும் தான் டாஸ்க் பீஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல மஞ்சரியும் வர்றாங்க. மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சரி ரயான் அவுட் ஆனதுக்கு அப்புறமாவது தனித்தனியா கேம் ஆடி இருக்கலாம்ல, பெண்கள் எதுக்கு எதிராக எதுக்காக கூட்டணி வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவுபடுத்துறாரு, எப்பா எங்களை பொறுத்தளவுல பாயிண்ட் அதிகமானவங்களை அவுட் ஆக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம் அப்படிங்கறத அவர் தெளிவுபடுத்துறாரு. இருந்தாலும் ரயானோட பிஹேவியர் அவருக்கு பிடிக்கல. ரயானை பொறுத்தளவுல எப்படியாவது முத்துக்குமாரனை ப்ரொவோக் பண்ணோம் அப்படிங்கறதுக்காகவே பேசிக்கிட்டு இருக்காரு. தம்பி நீ ப்ரொவோக் பண்ணாலுமே நான் கோவப்பட மாட்டேன்பா, நீ எல்லாம் பச்சை குழந்தை அப்படிங்கிற மாதிரி ரயானை பங்கம் பண்ணி விட்டுறாரு. இப்படி இந்த இடத்துல முழுக்க முழுக்க முத்துக்குமரனை குற்றவாளியா நிறுத்தி மீதி எல்லாருமே முத்துக்குமரா நீ பண்ணது தப்புடா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த promo. Bigg Boss வீட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, வெளியுமே இப்ப நிறைய பேர் வந்து முத்துக்குமரன் பண்ணது தப்பு, 5 பேர் கூட கூட்டணி சேர்ந்துலாம் ஆடலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இல்ல இந்த டாஸ்க்ல முதல்ல கூட்டணி சேர்த்துக்கிட்டதே ஜாக்லின் தான்றா, அதை பத்தி எதுக்காக யாருமே பேச மாட்டேங்க? ஜாக்லின் வந்து பவித்ரா கூட சௌந்தர்யா கூட கூட்டணி சேர்ந்து தானே முதல் ரவுண்ட்லயே விளையாண்டாங்க, அதை பத்தியும் பேசுங்க. அதுக்கப்புறமா முத்துக்குமரனுக்கு வாங்க. அதுக்காக முத்துக்குமரன் பண்ணது முழுக்க முழுக்க சரின்னுலாம் நான் சொல்லவே வரல. முத்துக்குமரன் பண்ணதும் தப்பு தான். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அப்படிங்கிறது தனிநபர் அவங்களோட திறமைகளை காட்டி வின் பண்ண வேண்டிய கேம். அந்த கேம்ல ஒரு குரூப்பிசத்தை கொண்டு வந்துருக்க கூடாது. ஆனா இந்த தவற முதல்ல பண்ணது ஜாக்லின். அந்த தவறை மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக முழுக்க முழுக்க இந்த பழிய முத்துக்குமரன் மேல போடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரியே முத்துக்குமரன் சொன்ன மாதிரி தாங்க, ரயானை பார்த்து பயப்படுற அளவுக்கு ரயான் பெரிய புடுங்கிலாம் ஒண்ணும் கிடையாது. அவனை பொறுத்தளவுல அலைன்ஸ் பேசும் போதே முத்துக்குமரன் காலில் போய் விழாத குறையா நானும் உங்க கூட்டணியில வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கேட்க தான் செஞ்சான். அந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு, அவங்ககிட்ட அப்பவும் நேரடியாவே சொல்லியிருப்பாரு, எப்பா எங்களோட கூட்டணியை பொறுத்தளவுல பாயிண்ட்ஸ் அதிகமா இல்லாதவங்க தான் ஒன்னா இருந்திருக்கோம், உங்ககிட்ட எல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்குது, உங்களை காலி பண்றதுதான் எங்களோட திட்டம் அப்படிங்கறத ரயான் கிட்ட கூட்டணி சேர்ந்து விளையாடுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு முத்துக்குமரன். இப்போ என்னமோ ரயான் வந்து நான் தனியா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் குரூப் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. மறுபடியும் எதுக்காக நீ குரூப்ல சேர்ந்துக்கிறதுக்காக போய் காலில் விழுந்த? சரி அங்கதான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னானுங்க. அதுக்கப்புறமா நீ என்ன பண்ண? பெண்கள் எல்லாரையும் ஒன்னா சேர்த்துக்கிட்டு அவங்க எல்லாம் குரூப் ஆட போறாங்க, என்னதான் காலி பண்ணுவாங்க, எனக்கு ஆதரவு தாங்க அப்படிங்கிற மாதிரி நீ தானே அடுத்த குரூப் உண்டு பண்ண. தனியா விளையாடுறவன் தனியா விளையாண்டு தோத்திருந்தேன்னா உனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கலாம். நீ அவங்க கூட்டணியில சேர்றதுக்காக முத்துக்குமரன் காலில் போய் விழுந்த. அதுக்கப்புறமா அவனுங்களை பார்த்து பயந்துகிட்டு இங்க ஒரு குரூப் உண்டு பண்ண. நீ எல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி முத்துவை காலி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக ரயான், ஜாக்லின், மஞ்சரி இந்த 3 பேருமே ஒரு கூட்டணியா சேர்ந்திருக்காங்க. அதுலயும் இந்த மஞ்சரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுதுங்க. என்னமோ மஞ்சரி பேசுறதெல்லாம் சரி, முத்துக்குமரன் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல கூவிக்கிட்டு இருக்குது. சரி, இந்த அம்மாவை பொறுத்தளவுல பொய் மேல பொய் தானே சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. நான் பொய் தான் சொன்னேன் அப்படிங்கறத இது எந்த இடத்துலயா ஒத்துக்குச்சா? கிடையாது. முதல் 2 வாரங்கள் முழுக்க முழுக்க மஞ்சரி வந்து பொய் மேல பொய் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன வார்த்தைகளை நான் அப்படி சொல்லல இப்படிதான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா அவங்க கேப்டனா இருக்கும்போது இவங்க தளபதி கேரக்டர்ல பண்ணாத தப்பு கிடையாது. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் அப்படி பண்ணல இப்படி பண்ணல அப்படிங்கிற மாதிரி பொய் மேல பொய் சொன்னவங்க தான் மஞ்சரி. மஞ்சரி நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கறத சௌந்தர்யா பல இடங்கள்ல பதிவு பண்ணாலும் நான் அப்படி பேசல நான் இப்படிதான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி பேசி தன்னை நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க எல்லாம் நியாயமா விளையாடுறாங்களாம், முத்து மட்டும் தான் தப்பா விளையாடுறானா. இப்படிதான் முழுக்க முழுக்க லைவ் ஸ்ட்ரீம்ல புலம்பிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துவை காலி பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த ஹேமர் டாஸ்க்ல முதல்ல கூட்டணி சேர்த்து விளையாண்டது யாரு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே ரயான் அவ்வளவு பெரிய புடுங்கியா அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.